ஆளுநர் ரவிக்கு எதிராக தேசிய அளவில் குவிந்த கண்டனங்கள். திடீரென தமிழ்நாட்டை விட்டு வெளியேறிய ஆளுநர் ரவி, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது மாநில அரசிற்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையில் தகவல் பரிமாற்றம் செய்யும் பணியை முதன்மை பணியாக கொண்டு செயல்படும் ஆளுநர் பதவியை வைத்து கருத்தியல் திணிப்பு செய்து வரும் ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு தமிழ்நாட்டை கடந்து தேசிய அளவில் கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. அந்த வகையில் முன்னாள் ஒன்றிய ஆட்சி பணியாளர் என்ற முறையில் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படையை அறிந்திருக்க வேண்டிய ஆளுநர் ஆர்.என். ரவி இந்திய மக்களின் வரலாற்றையும் கருத்தியலையும் அரசியலையும் அவமதிக்கும் வகையில் பல கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். குறிப்பாக ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்திருக்கிற பாஜகவின் செயல்பாடுகளை சரி என்று நிரூபிப்பதும் பாஜகவின் கருத்தியல் தலைமையாக விளங்கும் RSS அமைப்பின் கொள்கைகளை பரப்புவதுமே ஆளுநர் ஆர்.என். ரவியின் தலையாய நோக்கமாக இருக்கிறது. அதேபோல் மதச்சார்பற்ற உலக பொதுமறையாளர் திருவள்ளுவருக்கு காவி அணிவித்து மதப்பூசல் செய்த ஆளுநர் ஆர்.என். ரவி அண்மையில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மதச்சார்பின்மையே இந்தியாவிற்கு ஏற்புடையது அல்ல என்றும் அது ஆங்கிலேயரிடமிருந்து பெறப்பட்ட கொள்கை என்றுமான சர்ச்சை கருத்தை முன்வைத்துள்ளார். மேலும் இதற்கு தேசிய அளவில் கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. இது குறித்து காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணான கருத்துக்களை தெரிவித்து வரும் ஆளுநர் ஆர்.என். ரவியை பதவி நீக்கம் செய்ய வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். அதேபோல் சிவசேனா கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் பிரியங்கா சதுர்வேதி ஆளுநர் பதவி கூட ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து வந்ததுதான், அதை முதலில் ஒழித்து விடுவோமா என கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் இவர்களை அடுத்து முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம் வழக்கம்போல் ஆளுநர் உளறி கொட்டியிருக்கிறார். கூட்டாட்சி கூட ஐரோப்பிய கருத்தாக்கம்தான், அதை மறுத்துவிட முடியுமா? வாக்குரிமை கூட ஐரோப்பாவிலிருந்து வந்ததுதான், மக்களாட்சி முறை கூட ஐரோப்பாவை சேர்ந்ததுதான். இங்கு ராஜாக்களும் மகாராஜாக்களும் தான் ஆண்டு கொண்டிருந்தனர். ஜனநாயகத்தையும் தூர எறிந்து விடலாமா? அலங்கார பதவியில் அமர்ந்து கொண்டு கண்டதை பேசக்கூடாது என்று கடுமையாக விமர்சனம் வைத்தார். இந்த நிலையில்தான் இந்தியா முழுவதும் பல்வேறு கண்டனங்கள் எழுந்த நிலையில் ஆளுநர் ரவி அவர்கள் தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்துவிட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியேற முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜகவினரை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.